தற்போது கிடைத்த அண்மை செய்தி, செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர் சுங்கச்சாவடியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பேருந்து, கார் உள்ளிட்ட வாகனங்களில் ஒரே நேரத்தில் மக்கள் புறப்பட்டதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தொடர் விடுமுறையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு புறப்பட்ட மக்களால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பரனூர் சுங்கச்சாவடியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. தொடர் விடுமுறையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு புறப்பட்ட மக்கள் பேருந்து, கார் உள்ளிட்ட வாகனங்களில் ஒரே நேரத்தில் மக்கள் புறப்பட்டதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சக்திவேல் வழங்க கேட்கலாம். வணக்கம் சக்திவேல், இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக சுகன்யா, வார விடுமுறை, முகூர்த்த தினம் மற்றும் மிலாடி நபி மற்றும் ஓணம் உள்ளிட்ட பண்டிகைகள் வர உள்ளதால் தொடர்ச்சியாக விடுமுறையும் விடப்பட்டுள்ளது. இதனால் வந்து சென்னையிலிருந்து புறநகர், அதாவது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் தென் மாவட்டங்களை நோக்கி படையெடுக்க துவங்கியுள்ளனர். இது இதனால் சென்னையில் இருந்து வரக்கூடிய அனைத்து வாகனங்களும் செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடி வழியாகவே செல்ல வேண்டும். இதுவே தேசிய நெடுஞ்சாலையாகவும் அமைந்துள்ளது. இதனால் செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடியில் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் வந்து சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வசித்து வரும் நிலையில் இந்த விடுமுறையை, அதாவது தொடர்ந்து அறிவிக்கப்பட்டுள்ள இந்த தொடர் விடுமுறையை சொந்த ஊர்களில் பயணிக்க வேண்டும் என்பதால் இந்த சென்னையில் இருந்து செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களும் பரனூர் சுங்கச்சாவடி வழியாக செல்வதால் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக குடும்பத்துடன் சென்னை வாசி மக்கள் வந்து அதிக அளவில் வந்து தனியார் மற்றும் அரசு பேருந்துகளிலும் வேன், கார், ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்களிலும் பயணித்து வருகின்றனர். ஒரே நேரத்தில் சென்னையிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் பரனூர் சுங்கச்சாவடிக்கு வந்ததால் இந்த கடுமையான போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கான இந்த போக்குவரத்து நெரிசல் தொடர்ச்சியாக ஏற்பட்டதை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் இந்த போக்குவரத்து நெரிசலை சரி செய்யும் பணியில் ஆங்காங்கே போக்குவரத்து காவலர்களும் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக போக்கு பரனூர் சுங்கச்சாவடியில் இந்த போக்குவரத்து நெரிசலை தடுப்பதற்கு கூடுதல் அந்த சுங்க கட்டண வரி வசூலிக்கும் அந்த பூத்துகளையும் அமைக்கும் பணியில் சுங்கச்சாவடி ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். சுகன்யா.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சக்திவேல்.